உழுது.
அப்பா
ஆ
மல்லிகை முல்லிகை கோங்கும் முப்பது மணி
பேரு ஜியோத்ரி பேட்டா பேர் என்னது?
முப்பது மணி கப்பல்
ஒன்னும்
நரைக்கு நரைக்குத்தான் இரு பாப்பா,
ஒன்னும் சுப்பிரமணிய அப்பா அவர்கள் அவர் சொத்திலிருந்து இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார். இன்னைக்கு
நரைக்கு நரைக்குத்தான் விரைக்கு மாமா. உட்காரு மாப்பிள. அப்படி என்ன ஆணு போன பக்கம் பொண்ணு போன பக்கம்னு கிட்ட
இங்க பாரு, இன்னைக்கு போல என்னைக்குமே குடியும் குடி.
உக்காருங்கிற என்ன மாப்பிள உக்காரு.
இங்க பாரு, இன்னைக்கு போலவே குடியும் கூத்தியாவும் சந்தோஷமா இருக்கணும், சரியா? சரி விடு. ஏங்க நந்தவன் நந்தவனம் சென்று மல்லிகை மல்லிகை கோங்கி இருவாச்சி என்று சொல்லக்கூடிய வாசனாதி புஷ்பங்கள் எல்லாம் பறித்து வந்து பன்னீரா உங்கள் பாதத்தை கழுவி, அதாவது பட்டை ஆடையால் துடைத்து ஒரு தேவையாகப்பட்டவள் உங்கள் பாதத்தை பணிந்தேன் சுவாமி.
கன்யாதேவி. ஆஹா சரி. ஆஹா ஆ ஆ பேன் நலமுடன் வாழ்வாய்
ஐயோ, என் புருஷனுக்கு அப்புறம் எப்படி டே கோமேரி
கண்ணே மகளே.
உங்க திவ்யமான பொற்படி பாதங்களுக்கு நானும் அடிப்படைந்தேன் அப்பா.
ஆஹா பேன் கண்ணே, தந்தையாரோட பாதத்தை விழுந்தபடியால்
சரி
சுக சேமத்துடன் நலமுடன் வாழ கடமை.
அப்பா, வாழ்ந்திருப்பா என்று சொன்னால் இவ்வையகத்தின் கோடான கோடிகளும் வாழ்ந்திருப்பேன்.
ஆ ஓஹோ இருந்தாலும் ஆ விட்டு
அப்படி இருந்தாலும் அரண்மனையில் இருந்த மகளை ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
எதுக்காக அழைத்தேன் தெரியுமா கண்ணே?
எதற்காக? ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டா நீ ஆனந்த சந்தோஷப்படுவாய்.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
உண்மைதான்.
அப்பேற்பட்ட வார்த்தையா?
என்றைக்குமே பாதாள நாகலோகத்தில் சொல்லாத வார்த்தை இன்றைய தினம் உன்னிடத்துல சொல்ல போகிறேன்.
அப்படியாங்க?
ஆமா, இந்த வார்த்தையை கேட்டோன்னு ஆனந்த சந்தோஷப்படுவாய் நீ.
ஐயோ அப்பா சீக்கிரம் சொல்லுப்பா, எனக்கு கையை ஓடல காலு ஓடல, சீக்கிரம் சொல்லேத்தான் சொல்லுப்பா.
என்ன காரணம் தெரியுமா கண்ணே? உனக்கு திருமணம் செய்வதற்கு
திருமணமாப்பா?
உண்மைதான். கண்ணே, உன்னை நான் அழைத்தேன் கண்மணி. நல்லா தான் இருந்தா, நல்லா தானே ஆடின.
ஏங்க எதுக்கு கூப்பிடுறீங்க?
கண்ணே, எந்திரி எந்திரி.
எதுக்கு கூப்பிடுறீங்க?
கண்ணை கல்யாணம் செய்வதற்கு
கல்யாணமா?
கல்யாணம்
யாருக்கு கல்யாணம்?
நம்ம நாட்டிலே. கண்ணே, நான் ஆசையுடன் அழைத்தேன் கண்மணி.
அம்மா இங்க வா மாமா, எனக்கு கல்யாணமா?
உனக்கா?
அப்பா சொல்றாரு.
இருக்காது வாரி.
என்னை திருமணமாம் கல்யாணம் செய்வதற்கு கண்ணே நான் ஆசையோடு கண்ணே நான் அழைத்தேன்.
ஏங்க என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு ரெண்டு என்ன மட்டும் என்னடே கோமேரி,
ஆமா.
ஆ என்னடி
எங்க வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நாங்க நின்னுட்டு இருக்கிறோம்? என்னடே
என்னடி நடக்குது? இவன் சொன்னா தாண்டி நடக்க. சாக்கிட்டு கீழே கழட்டு போச்சு.
அது கடந்த. ஏங்க என்னைக்குமே இல்லாம என்ன மட்டும் கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, பிள்ளையும் சேர்த்து கூப்பிட்டு இருக்கல, என்னங்க விஷயம்?
உண்மைதான் கண்ணே, நம்ம நாட்டில நல்ல காரியம் செய்யணும்.
ஐயோ டே கோமாளி, ஏய் புண்டவாய பேசாத, அப்படி எங்க வீட்டுல என்ன நடக்குது? ஏ டே டே கோமாளி, அடே டே டே, என்னைக்குமே இல்லாம எங்க வீட்டுல ஒரு காரியம்.
எம்மா அம்மா,
ஏ சாமி, என்ன பஸ் ஸ்டாண்டு கரைக்குது கல்யாணம் பண்ணிட்டு வண்டியா?
ஏ என்னுடைய தேவி கௌரி மாதா.
என்ன தேவடியா கௌரி மாதா?
ஏ கௌரி மாதா தேவடியாள்ரா,
நீயே தாண்டா சொல்லிட்டு இருக்கிறப்ப.
ஏ ஏ கோமாளி, எங்க வீட்டுல தெவசம் பண்றாங்களாமா.
கௌரி மாதா. ஆமா
இல்ல உங்க வீட்டுல பணம் விழுவுது.
ஏய் டேய் கோமாளி மொண்டி மோரியா, என்னைக்குமே இல்லாம எங்க வீட்டுல காரியம் நடக்க போகுதுடா.
ஆ பாடி பாடி தெரியுது பாரு.
ஏ இன்னைக்கு எங்க வீட்டுல காரியம் நடக்க போகுதுடா.
என்ன இளவு காரியமா?
டே அதுவா நடக்கும்.
இது என்ன?
ஏங்க என்னங்க?
கண்ணே, நம்ம நாட்டில கல்யாணம் செய்யணும்.
ஏங்க போங்க, தலைக்கு மேல ஒரு பிள்ளை வந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு எனக்கு கல்யாணம்?
ஏய் நீ நல்லா இருக்க மாட்டே சொல்ற தேவடியா.
உனக்கா?
கல்யாணம் உனக்கு என்னபடி? பொறுமையா தான் பொறுமையா தான் நான் வாடு நாங்க இருக்கோம்.
உனக்கு கல்யாணம் இல்ல.
சரி எனக்கும் கல்யாணம் இல்ல, யாரும் உங்களுக்கு தான் கல்யாணமா? ஏன் குத்துக்கலாட்டம், ஏன்டா குத்துக்கலாட்டம் ஒரு பொம்பளை இருக்கிறனே, இதுக்கப்புறம் எதுக்கு இன்னொரு?
ஏயா இவனுக்கு காடு வா வாங்குது, வீடு போ போகுது, இரவான பொச்சையை பிடிச்சி தள்ளுது வெளியே சுடுகாட்டுக்கு. எவனாவது கல்யாணம் பண்றதாவது கல்யாணம் பண்றவன் அறுபதாம் கல்யாணம் கடைசி கல்யாணம் ஒண்ணுக்குது.
சரி ஏங்க உங்களுக்கு கல்யாணம் இல்ல, எனக்கு கல்யாணம் இல்ல, நம்ம கூட வந்திருக்கிறான் அந்த மொண்டி மகரிய உள்ளாங்கண்ணே, அவனுக்கா கல்யாணம்?
அவனுக்கு இல்ல கண்ணு, நம்ம நாட்டிலே உனக்கும் எனக்கும் பிறந்தது ஒரே ஒரு பெண் இருக்குல்ல, உளும்பி,
ஆ
உளும்பி உளும்பி
ஆ ஆ ஆடா அந்த பிள்ளைக்கா?
நமது மகள். அது இப்ப ஈரெட்டு பதினாறு வருடம் ஆகிவிட்டதல்ல.
உளுவி உளுவி.
அதுக்கு நாம இருவரும் நல்லா இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு ஒரு கல்யாணம் செய்யணும்ல.
ஆ ஆ
அதனால என்னுடைய மனசுல பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை.
ஆசைப்பட்டா செய்யணுங்க, இல்லைன்னா கவுச்சடிச்சு போயிடும்.
இல்லைனா ஏங்க அந்த பிள்ளைய சின்ன பிள்ளை, ஒண்ணு பாவாடு கூட எப்படி கட்டுறதுன்னு தெரியாது, அவளுக்கு போய் கல்யாணம் பண்ணி தரீங்களே, என்னங்க உங்களுக்கெல்லாம்?
ஆமா கண்ணு, அதுக்கு பதினாறு வருடம் ஆகிவிட்டது. கன்னி பருவத்தில் மங்க பருவம் அடைந்துட்டாள். அதனால் நாம காலாகாலத்தை நல்லா இருக்கும் போது கல்யாணம் செய்தோம்னா அதனுடைய வகுத்துல ஆனா பெண்ணா பிறந்தா நம்ம நாட்டை முடிச்சுட்டு வைக்கலாம்ல.
அப்படியாங்க? சரி அந்த புறத்துல இருங்க, என் பிள்ளைகிட்ட நான் எடுத்து சொல்றேன், சரிங்களா?
ஆமா. ஆ ஆ ஆகட்டும்.
அப்புறமே நீங்க வாங்க.
நீங்க போய் அருவாமனை உட்காருங்க.
பச்சை கழிச்சு விடுமாடா.
டேய் போ, டேய் இங்க வாடா.
நீ பேச்சாயா குடும்பம் ஏயா, நீ குடும்பத்துல ஆயிரம் நடக்கும்.
அது இல்லடி, எனக்கு ஏதோ ஒண்ணு புடிச்சிக்கிட்டே இருந்தா தான் பேச்சு வரும்.
சரி கொண்டா,
டேய் ஐயோ ஐயா என்ன அங்கேயே போய்
குடிச்சுக்கிட்டே தான் பேச.
அது இல்லண்ணா.
ஆ
அடியே எதுக்கு உங்க அப்பா கூப்பிட்டு இருக்கிறா தெரியுமா?
எதுக்குமா எதுக்குமா எதுக்கு எதுக்குமா வர சொன்னாரு?
என்னைக்குமே என்னைக்குமே இல்லாம கீழ வந்துருவேன். என்னைக்குமே இல்லாம ஏன் கல்யாணமா?
சரி,
கல்யாணம்.
கல்யாணமா?
ஆ
ஏன் மத்தாலக்காரரு, எங்க அப்பாவுக்கு கல்யாணம், எங்க அப்பாவுக்கு கல்யாணம், எங்க அப்பனுக்கு கல்யாணம், எங்க அப்பனுக்கு கல்யாணமா?
வாய் வர போறா.
உங்க குடும்பம் மெண்டல் புண்டையா?
டேய் டேய் டேய்
பைத்தியக்காரன் நாய்களா? இவளுக்கு அவங்க அப்பனுக்கா கல்யாணம்?
ஏன்டா டே அது முதல்ல பாத்துருக்கிறியா நீ?
என்ன அது வேறாயா?
என்னமோ சொன்னீங்க. ம் போடா டே. அடியே ஆ ஏய் யாருக்கு கல்யாணம் கேக்குற?
ஏம்மா அப்பாவுக்கு தான் கல்யாணம் இல்ல, வேற யாருக்கு? ஆ
கல்யாணம் உனக்கு தாண்டி.
எனக்கா?
ஆ
எம்மா கல்யாணம் கல்யாணங்கிறியே, கல்யாணம்னா கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, பச்சையா இருக்குமா, மஞ்சளா இருக்குமா, எப்படிமா இருக்கும் அந்த கல்யாணம்?
ஆ அடாடாடா. யா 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 பாத்தியா பிள்ளை நான் எப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன்னு? கல்யாணம் என்னன்னு கூட சொல்லியா சக்காலாத்தி.
எந்த சக்காலாத்தியாரும் பேச மாட்டாங்க.
அதான் பாரு, உங்க வீட்டுல என்ன சாத்துக்கு வந்தா சோத்துக்கு வந்தோம் என்ன பேசுங்களே.
அவங்ககிட்ட என்ன பேசுவா? காலையில உங்க வீட்டுக்கு வந்து உங்க மாப்பிள்ளை இழுத்துட்டு போறது நானு.
ம் ஏன்டா டே
ரெடி. இந்த எப்படியா நம்ம தீவிர ரசிகர் நான் கவி ஏழனியா ஏழனி இன்னும் எப்படியா ஒசூரை சேர்ந்த எனக்காக நூறு ரூபாய் படிப்பு ஏதோ தங்கமாயி பிள்ளி சூழி ஏதாவது பங்காளி செய்வன இதோட போமிட்டு ஒன்னால பட்ட இந்த கருப்பு நாரே வேண்டிக் கொள்கிறோம்.
ஏன்டா டே இங்க பாரு, கல்யாணம் என்னன்னு கூட என் பிள்ளைக்கு தெரியல.
என்ன இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
நான் வாடு ஏ ஏதோ கேக்குறாங்க
ஏன்டா டே, கல்யாணம்னா சிவப்பா இருக்குமா, பச்சலா இருக்குமா, மஞ்சளா இருக்குமா, கருப்பா இருக்குமா? பொட்டி கடையில் விற்கிறாங்களா, ரோட்டு கடையில் விற்கிறாங்களா, துணி கடையில் விற்கிறாங்களா, பாய் கடையில் விற்கிறாங்களா, எங்கடா விற்கிறாங்க?
அது என்ன கல்யாணம் அரை கிலோ சர்க்கரைய மல்லிகை கடைக்கு போறதுக்கு? அட அது இல்லாமா
ஏ பாரு, பிள்ளைன்னா என்ன மாதிரி பிள்ளை வளர்க்க வேணும் சரியா?
என்ன மாயிரம் இந்த பிள்ளை வளர்த்த கல்யாணம் பொட்டி கல்லக்குமா மல்லிகை கல்லக்குமான்னு கேட்டுட்டு.
ஏ கல்யாணம்
அண்ணா அண்ணா என்ன மீசுக்காரண்ணா சத்தமடா
ஏ மாப்பிள சத்தம் போட்டா பாவாடை தூக்கி மூஞ்சி மேல போட்டா நாலு மாசத்துக்கு எந்திரிக்க மாட்டேன்.
சத்தமடா அண்ணா
இங்க பாரு டேய்
அண்ணா கொஞ்சம் பின்னால போய் சத்தம் போடு. இங்க இல்ல கேட்கறது பெருசு இல்ல, இங்க நாலு பேர் சத்தம் போட்டா அந்த ஆளு சுத்தமா காது கேட்கலையா? சத்தம் போடாதீங்க. ஆ
டேய் இங்க பாரு, என் பிள்ளைக்கு கல்யாணம் என்னன்னு தெரியல.
ஆ
நீ தானே கூடிய இருக்கிற புத்தி மந்திரி.
ஏய்யா நீ கல்யாணம் பண்ணணும் வீட்டுல போனவங்க தான் எனக்கு என்ன? நான் என்ன நீ பொழைக்க மாட்டேங்கிறீ, நீ முண்டையா போயிருவீங்க நீங்களாம்.
என்னடா எங்க வீட்டுல அப்படி சொல்ற நீ? ஏய் எப்படா விடிகாலமா?
விடிய காலம். ஆமா அஞ்சே முக்காலுக்கு அத்தான் தேவடியாங்கிறது.
எத்தனை மணிக்கு? நான் ஆறு மணிக்கெல்லாம் இன்னொரு புருஷன் கட்டிப்பேன். ஏய்
இப்ப என்ன பண்றது?
இங்க பாரு, என் கூடிய இருக்கிற புத்தி மந்திரி அல்லவா நீ தானே? நான் ஒரு கல்யாணம் நாலு கூத்தியா வச்சிருக்கிறல்ல.
நான் இன்னும் நாற்பது சொல்லு இன்னும் அருமையா இருக்கும்.
ஆ என்ன மத்தலக்காரன் பொட்டிக்காரன் என்ன சொல்றிய?
சரி விடு. ஆ அது வரைக்கும் இது இது ஏறுவ மாடி.
இங்க பாரு, கல்யாணம் என்னன்னு என் பிள்ளைக்கு நல்லா எடுத்து சொல்ற.
நான் நான் சொல்ற சொல்லல, பிள்ளை அப்படியே பண்ணிக்கறி பண்ணிக்கறி பண்ணிக்கறிங்கணும் பண்ணிக்கணும்.
ஆ ஏன் முருகர் கறி
ஆ ரெடி ரெடி.
ரெடி தான் முடிச்சு ஓடு.
ஏய் அம்மாடா
ஏய், எத்தா சோடு வார்த்தை எப்ப
போமா, நான் கேட்கறேன். நீ சொல்றேன் போ, நான் சொல்றேன் போ.
இங்க பாரு, நீ எடுத்து நல்லா சொல்ற. அப்படியா? சரி. ஏய்
என்ன சொன்னாங்க?
அப்பா என்ன பண்ணலான்னுக்கிற? என்ன பாடுக்கிற
பழம் எப்ப என்னடா சொன்னாங்க?
சொல்லாயா? அவர்லாம் நல்லவர் தான். அவர் போட்ட சரக்கு இப்படி வேலை செய்யுது.
லிக்க தார்த்து போடுவோன்னு சொல்லு.
நிதானம் கெட்டு போச்சு ஐயா, என்ன பண்ணுவ சொல்லி தொலை.
அண்ணா சொல்லணும், அது எங்க விக்கிறாங்க?
ஆ கல்யாணம் எங்க வைக்கிறா கேட்காத மம்முட்டி ஆட்டம். கல்யாணம்னா ஒரு அழகான மங்களகரியமான ஒரு இது.
என்ன பண்ணுவாங்க?
கல்யாணம்னா ஃபர்ஸ்ட் காலை வெட்டுவாங்க.
ஐயோ அம்மா அப்பா, ஐயோ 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 ஐயோ.
என்னம்மா?
அப்பா கல்யாணம்னா கோமாளிட்டு என்னன்னு கேட்டேன். முத இங்க காலை வெட்டுவாங்களாமே,
எவன் சொன்னவன்?
அதான் கோமாளித்த சொன்னாரு.
ஏடா மூடியா பிடிச்சு விட, ஒன்னும் தெரியாத அரியா பிள்ளைகிட்ட என்னடா வார்த்தை பேசுற?
என்னடா என்ன
காலை வெட்டாங்கன்னு சொன்னாங்க, புள்ள ஒத்துக்க மாட்டான்.
முகூர்த்த காலியா? முகூர்த்த காலு.
முகூர்த்த காலு.
ஆமா போ. ஆ சரி சரிண்ணா. ம் நல்லா இருந்தா இருபது ரூபா கொடுப்ப நீ.
கண்ணு கோமாளி சொல்லுவது அது இல்லம்மா.
அப்பா ஆ என்னது?
காலுன்னா என்ன தெரியுமா? பந்தக்காலு நடுறாங்கல்ல முத முதலாக பந்தக்கால்,
ஏமா இந்த ஊர் மக்கள்லாம் இருப்பா, இந்த ஊர் மக்கள்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இந்த நாளையில கல்யாணம் அப்படின்னு தாய்மாலம் வர சொல்லி முகூர்த்த கால்.
ஆ உட்கார வச்சு ஆ அட முகூர்த்த காலுதானா?
முகூர்த்த கால்.
ஒரு தேதி வந்து இந்த முகூர்த்த கால் நடுறது.
நான் கூட என் காலத்தான் வெட்டுவாங்க.
இல்லை இல்லை, முகூர்த்த கால்.
காலை நட்டு விட்டா இப்படியே போவ
டே எடுத்து சொல்லு நல்லா.
போட உள்ள.
சரி வேற என்ன பண்ணுவாங்க?
ரெண்டாவது நல்லா தாய் மாமலாம் கூப்பிட்டு வந்து நல்லா ஆடு இந்த மாடுலாம் அந்த நீச்சல் தண்ணி குடிக்குமே, அந்த நீச்சல் தண்ணி தூக்கி தலையில மாட்டி போடுவாங்க.
ஆ கூட்டிட்டு வந்து ஆமா ஆமா. ஐயோ அப்பா, ஐயோ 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 ஐயோ
பாரு, பாரு. ஐயோ ஐயோ, என்னடி ஆச்சு, ஏதுடி ஆச்சு?
அம்மா
ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு தெரியல, ஏதாச்சு தெரியல. என்னடி பூரா பூந்துக்குச்சா? என்னடி ஆச்சு?
ஏய் போறோம் இங்கேயே போதும்.
என் பிள்ளை என்ன பீரு பீரு கத்துறா?
குவாட்டர் குவாட்டர் கத்துறான்.
விர்ரா விராடு கத்துறாடா.
என்னன்னு கேளு.
ஏன்டி என்னடி ஆச்சு?
அம்மா கல்யாணம்னா இந்த ஆடு மாடெல்லாம் நீச்சு தண்ணி குடிக்குதே, பழம் தண்ணி குடிக்கும்ல, அந்த தாலி எடுத்து கழுத்துல மாட்டி விட்டுருவாங்களாம்மா.
ஆ ம் ஆமா. ஆ ஐயோ டே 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 மொண்டி மொகரையா மொகர பாரு. அப்படியே இது வீடு வீட்டுக்கு தூரம் பொம்பளைங்கள வீட்டுக்கு தூரம் போவாங்கல்ல, அது மாதிரி வாய் வச்சுக்கிட்டு என்னடா இப்படியே சொல்லுவாரு பிள்ளைகிட்ட.
உனக்கு எப்படி தெரியும் பொம்பளைங்க வீடு திரும்ப போறது?
நான் பொம்பளை இல்லவா?
ஐயோ அவத்துக்கு விட்டுறாதாயா, நாய் கடிச்சு போடும்.
இதெல்லாம்
என்ன சொல்ற?
தங்கத்தால் தாலியாயா மஞ்ச கோம்பளையா கட்டுவீங்க.
அட அப்படி சொல்ற. என் என்ன நான் என்னவனே நல்லா எடுத்து சொல்லு.
வா.
அண்ணா சொல்லு அண்ணா.
அப்படி கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்காரனும் உனக்கு வீடுக்குதா இல்லையா?
சரி சரி. வீட்டுக்காரரு இருக்குது.
ஆ ஆ வீடுக்குதா?
இருக்குதுடா, இருக்குது.
வீடு மெயினா தேவைப்படும்.
எதுக்கு?
இல்லைன்னா தெருவுலயே கொண்டு நாய் நக்கி போடும்.
சரி சரி, வீடு இருக்குது.
வீட்டுக்கு டாப்பாளுக்குதா?
இல்லையே இல்லையே.
ஆ இல்லையா?
ஆஹா.
அரிசி மூட்டை ஒரு அஞ்சாச்சு போச்சு அதுக்கு.
சரி சரி. ஆ ஆ சரி.
ஆ இங்க பாரு, மெயினா சொல்றேன், உங்க உங்க தாய் வீட்டு சேத்தனம் பாய் தலைவாணி கொடுப்பாங்க.
ஆ எது என்னத்துக்கு என்னத்துக்கு கொடுப்பாங்க?
ஏ சீதனமாயா?
அட சீதனம்.
ஆமா, மெயினா பெட்டு கட்டில போட்டுக்காத, அது நரக்கு நரக்குன்னு சவுண்டு கடிச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்துருவான்.
சரி சரி. ஆ ஏன்டா? சரி சரி.
என்ன கோலங்களா சும்மா சொல்றாங்களா என்ன கருத்துங்களா?
என்ன கூத்து ஆடுறத ஆட வேண்டாம்.
முதலாளி பண்ணி
நீ கிளம்பு வீட்டுக்கு போ. நீ ஒரு ஆள் பண்றத எல்லாத்தையும் கூத்து பாக்கிறதுக்கு எடுத்து எடுத்துட்டு திரியிற.
சரி இரு அப்பா, வா, ஒரு நாலு நான் ஒரு நாலு பாட்டு பாடுவேன்.
ஏய் கொலையா யோ படுக்கிறியா போறியா?
அப்படியே ஒரே மசூல் இல்லாத பொறுக்கி போடுவாமா.
இத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்கிறாங்கல்ல,
வீட்டுக்கு போறியா படுக்கிறியா? கம்முன்னு உட்காரு. படுக்கிறியா உட்காரியா?
அவங்க தொண்டை கட்டி உசுர கட்டி உசுரை பிடிச்சி அவங்க பாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் டெய்லியும் கூத்தாடிட்டு.